பராசர ஜோதிட மணிமன்ற குழுவில் பயணிக்கும் அனைத்து ஜோட சொந்தங்களுக்கு வணக்கம். பராசர மணிமன்றத்தில் புத்திர தோஷம் உள்ள ஆண் பெண் ஜாதகம், அதாவது திருமணமாகி மூன்று ஆண்டுகள் ஆயிடுச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் திருமணம் ஆயிருக்குது இவங்களுக்கு. அதாவது பெண்ணுக்கு ரெண்டாவது திருமணம், ஆணுக்கு லேட் திருமணம் என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு ஜாதகம். இருவருக்கும் இப்போ மூன்று ஆண்டுகளாக குழந்தை இல்லை. இதற்கு என்ன காரணம்? குழந்தை கிடைக்குமா கிடைக்காதா என்பது அவங்களோட கேள்வி. பெண்ணோட நட்சத்திரம் உத்திரட்டாதி மீனராசி, ஆணோட நட்சத்திரம் பூரட்டாதி கும்பராசி. பெண்ணோட லக்கினம் சிம்ம லக்கினம், ஆணோட லக்கினம் மகர லக்கினம். லக்கினம் ரெண்டுமே ஆறு எட்டாக வந்துருச்சு வேற. அதே பெரிய ஒரு ரெண்டு பேர்த்துக்கும் எப்படி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரும் அப்படிங்கிறதே ஒரு பெரிய ப்ராப்ளமாக இருக்குது. இருந்தாலும் சிம்ம லக்கினம் எப்பவுமே வேகமானது, மகர லக்கினம் எப்பவுமே வேகத்தை குறைக்கக்கூடிய ஒரு லக்கினம் அப்படிங்கிற தன்மை. இந்த இரண்டு லக்கினத்துக்கும் ஏழாம் அதிபதியாக வரக்கூடியது பார்த்திங்கன்னா சிம்மத்துக்கு சனியும், மகரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சந்திரனும் வருவாங்க. சனி சந்திரனே ஒரு புணர்ப்பு தோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. இப்போ ஆண் ஜாதகத்தை, ஏன்னா எனக்கு ஏற்கனவே பெண் ஜாதகத்தை பார்த்து நான் சொல்லிட்டோம். இப்போ இந்த தாமோதரன் என்று சொல்லக்கூடிய ஆண் ஜாதகத்தோட வயசு என்று பார்க்கும்போது இந்த ஜாதகத்துக்கு ஐம்பது வயசு நடப்புங்க. இப்போ கல்யாணம் ஆகி ஒரு மூணு வருஷம், நாற்பத்தி ஏழில் கல்யாணம் ஆகிருக்குது. இப்போ மூணு வருஷமாக இல்லை, குழந்தை இல்லை. அப்போ இது ஜாதகத்துக்கு இவருக்கு ப்ராப்ளமா, ஜாதக வீட்டுக்காரம்மாவுக்கு ப்ராப்ளமா என்று பார்க்கும்போது ரெண்டு பேர்த்துக்கும் ப்ராப்ளத்தை காட்டுது ஜாதகம். ஏன்னா எந்த ஒரு ஜாதகத்துக்குமே புத்திரஸ்தானம் ஐந்தாம் இடம், பெண்ணுக்கு பாக்கியத்தை கொடுப்பது ஒன்பதாம் இடம். ஆனால் அந்த சிம்ம லக்கினத்துக்கு பாக்கியமே பாதகமாகி போச்சு. பாதகமாகி போனதுனால அது சனி செவ்வாயோட சனி செவ்வாய் வேறு சேர்க்கை பெற்று வேறு ஒன்பதாம் இடத்தை பார்க்குது. அதனால் அதே ஒரு பாக்கியத்துக்கு தடை அப்படிங்கிறத காட்டுது பெண்ணோட ஜாதகத்தில். ஆனால் ஆணோட ஜாதகத்தில் பார்க்கும்போது புத்திரஸ்தானம் ஐந்தாம் இடம், பாக்கியாதிபதி ஐந்தில் இருக்கார். ஒரு ஜாதகத்தில் பாக்கியாதிபதி ஐந்தில் இருப்பது நல்லது தானே அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் அந்த பாக்கியாதிபதியாக வரக்கூடிய புதன் ஆறு குடையவனாகவும் வரான். ஆறுக்கு ஒன்பது குடையவன் ஐந்தில் இருக்கார். அஷ்டமாதிபதியோட சாரத்தை பெற்றிருப்பது ஒரு குற்றம். ஏன்னா பெண்ணுக்கும் அஷ்டமாதிபதியோட சேர்க்கை வந்துருச்சு, ஆணுக்கும் அஷ்டமாதிபதியோட சேர்க்கை வந்துருச்சு, சார வழியாக வந்துருச்சு, அங்கே கிரக வழியாக வந்துருச்சு. அப்போ இங்கே மகர லக்கினத்துக்கு சூரியனோட சாரத்தை பெற்ற புதன் பகவான் ஐந்தில் இருக்கார். அஷ்டமாதிபதி சாரங்கும் போது நமக்கு அது தாமதத்தையும் தடையும் ஒரு அவமானத்துக்கு அப்புறம் ஒன்று கிடைக்கும் அப்படிங்கிற தன்மை உண்டு. அது மாதிரி இந்த ஜாதகம்லாம் பார்த்தீங்கன்னா கர்மபுத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடியது, அதாவது நம்ம சரவடி சரவண ஐயா சொல்லியிருந்தாரு, ஒரு தத்து எடுத்துக்கலாமே, ஏன் குழந்தை இல்லைன்னு நீங்கள் வந்து வருத்தப்படணும்? உங்களோட ஆண் பெண், அதாவது கணவன் மனைவி வாழ்க்கைக்கு வந்து ஒரு குழந்தை தான் பிரச்சனைன்னு கிடையாதுங்க. குழந்தை இல்லாதவங்க ஒரு அதாவது ஒரு அனாதை ஆசிரமத்துக்கு போகலாம், இல்லை குழந்தைய வளர்க்க முடியாதவங்க நிறைய பேர் இருக்காங்க, அதெல்லாம் வாங்கிக்கலாம், வாங்கி வளர்க்கலாம். இல்லாட்டி உங்களால் முடிஞ்ச குழந்தைங்களுக்கு சேவை செஞ்சுட்டு வரலாம். அதே ஒரு திருப்தியை கொடுக்கும் என்னை பொறுத்தளவுக்கு. அப்போ இந்த ஜாதகத்து மகர லக்னத்தில் பிறந்த ஜாதகத்துக்கு ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய அதிபதி சுக்கிர பகவான் புதனோட சாரத்தை பெற்று, அதாவது வர்க்கோத்தம நிலை உச்சம் என்று சொல்லக்கூடிய இடத்துல இருக்கார். வர்க்க மூணாம் இடம் உச்சங்க, வர்க்கோத்தம நிலையில் இருக்காரு. ஆனால் அந்த சுக்கிரன் பெற்ற சாரம் பாருங்க, அலிகிரகம் சேவதியோட சாரத்தை பெற்றுச்சு. அப்போ அந்த மூணாம் இடம் வீரியஸ்தானங்கிறது கொஞ்சம் குறைய சொல்லுதுன்னு வச்சுங்களேன். ஏன்னா மூணாம் அதிபதி எப்பொழுதுமே ஒரு ஜாதகத்துக்கு ஆண்மை தன்மையை சொல்லக்கூடிய இடம் மூணாம் இடம். அந்த மூணாம் அதிபதியும் போய் சூரியனோட சேர்ந்து அஸ்தங்கம் ஆயிடுச்சு. குரு மூணாம் அதிபதி அஸ்தங்கமாகி ஏழாம் அதிபதியோட சாரத்தையும் குரு குரு கொடுத்துருக்கு. அப்போ ஏழாம் அதிபதி சந்திரன் குருவோட சாரத்தை பெற்றிருக்காரு வேற. அப்போ அந்த சாரம் கொடுத்த கிரகமும் அஸ்தங்கமானதுனால பலம் இல்லாத போச்சு. அது எங்கே உட்காந்துருச்சு? சுகஸ்தானத்தில் உட்காந்து சூரியனோட அஷ்டமாதிபதியோட சேர்க்கை பெற்றதுனால குரு கேது சூரியன் சேர்க்கை. அப்போ குரு அங்கே பலம் இழக்கிறார், கேது கூட பலம் பெறுகிறார். கேதுங்கிறது என்னன்னா தனிமையை விரும்பி அப்படிங்கிறது எதுவும் இல்லாமல் எதிர்பார்க்காம இவர் வாழ்ந்துருவார், சுகமே இல்லைன்னா கூட இவர் வாழ்ந்துருவார் அப்படிங்கிற ஒரு தன்மை இந்த ஜாதகத்துக்கு உண்டு. தாமோதரன் ஜாதகத்துக்கு சுகம் இல்லைன்னா கூட பரவாயில்ல வாழ்ந்துருவார் அப்படிங்கிற தன்மை. ஏன்னா நாலாம் இடம் கெட்டு போச்சுங்க. நாலாம் இடம் அஷ்டமாதிபதி வந்து சூரியன் உட்காந்துட்டான். அப்போ அந்த சுகம் ரொம்ப நேரம் நிலைக்காது அப்படின்னு சொல்லுது. அதாவது எந்த சுகமும் ரொம்ப நேரம் நிலைக்கக்கூடிய வாய்ப்பு குறைவு. ஏன்னா நாலாம் அதிபதியாச்சும் நல்லா இருக்கணுமே, அவர் போய் ஆறில் உட்காந்துட்டார், சுகமே நோயா வந்துடும், சுகஸ்தானமே நோய்ஸ்தானம் ஆகி போச்சு அப்படிங்கிற தன்மையே நாலாம் அதிபதி ஆறுக்கு போனது ஒரு குற்றம் இந்த ஜாத தாமோதரன் ஜாதகத்துக்கு. அப்போ இவருக்கு அந்த இப்போ நடக்கக்கூடிய ரெண்டு பேர்த்துக்கும் நடக்கக்கூடிய தசா காலங்கள், ஏன்னா அந்த கிரக பாவ ரீதியாக கிரக ரீதியாக நம்ம பார்க்கும்போது இப்போ ரெண்டு பேர்த்துக்கு பிரச்சனை இருக்குது, பிரச்சனை காட்டுது ஜாதகத்துக்கு, தோஷம் இருக்குது அப்படின்னு நம்ம எடுத்து சொல்லிடலாம். இதுக்கு தீர்வு என்ன? ஏன்னா இப்போ புதன் திசை நடக்குது, ஐந்துல உட்காந்து தான் நடந்தது புதன், சனி புத்தி. இப்போ புதன் பாக்கியாதிபதி திசை தானே, ஆறு கூடிய திசை. இப்போ ஆறு கூடிய வேலை செய்யாது, பாக்கியத்துக்கு உண்டான வேலையை செய்யும். அப்போ பாக்கியாதிபதி அந்த பாக்கியத்துக்கு உட்காந்துங்கிறான், கௌரவம். அப்போ கௌரவத்துக்கு ஏதாவது ஒரு நிலைப்பாடை கொடுக்கணுமில்ல அப்படிங்கிற தன்மை. ஆனால் அஷ்டமாதிபதி சாரத்தை வாங்கினால அது கொடுக்கறதுக்கு தாமதிக்குது அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்குது இல்லை. அப்போ புதன் தசையில் சனி புத்திங்கிறது ஒரு சிறப்பு இருக்குதான்னு பார்த்தா சிறப்பு இல்லை. ஏழாம் இடம் மனைவியால் ஒரு தடைபடுகிறது, மனைவிக்கு அந்த கெப்பாசிட்டி இல்லை. ஏன்னா ஏழாம் இடத்துல சனி இருந்தால் திருமண வாழ்க்கையில் ஒரு கஷ்டம், கசப்பு, ஒரு தாமதம் இதெல்லாம் இருக்கக்கூடிய தன்மை உண்டு தான் ஜாதகத்தில், இவரோட ஜாதகப்படி. அப்போ ஏழாம் இடங்கிறது மனைவி வயசானவங்களா இருக்கணும், இல்லாட்டி மனைவிக்கு ஒரு பிரச்சனை இருக்கணும் அப்படிங்கிறத காட்டுது. ஏழாம் அதிபதி அதுக்கு அஷ்டமத்தில் போய் மறைஞ்சிருச்சு. அப்போ மனைவியால் ஒரு அசிங்கம் உண்டு, அவமானம் உண்டு அப்படிங்கிறத ஒரு காட்டுது ஜாதகத்தில், தாமோதரன் ஜாதகத்தில்.
அப்போ லக்னாதிபதி நல்லா இருக்காரா? லக்னாதிபதி ஏழு மனைவி சார்ந்ததாக வாழணும். எக்காரணத்தை கொண்டு மனைவி பிரிய மாட்டார். ஏன்னா அவர் போய் ஏழாம் இடத்துல உட்காந்துட்டார். ஏழாம் இடத்துல உட்காந்தா மனைவி சார்ந்தது, மனைவி சொல்கிறபடி கேட்டு மனைவி மேலே பிரிய வச்சிருப்பார். அதுல மாற்றம் கிடையாது. ஏன்னா ஏழாம் இடத்தை சார்ந்திருக்கும் போது ஏழாம் இடத்தை பகைத்து கொள்ள மாட்டார் அப்படிங்கிற ஒரு தன்மை உண்டு. இப்போ சனி பகவான் அங்கே ஏழில் இருக்கும்போது அவரோட புத்தி நடக்குது. புத்தி வந்து சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமான்னு பார்த்தா நிச்சயமாக இந்த காலகட்டம் சாதகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவரும் புனர்பூச ஜாதகத்தில் குருவோட சாரத்தில் தான் ஏழாம் அதிபதி உட்கார்ந்திருக்கார் அப்படிங்கிற தன்மை. அப்போ தாம்பத்திய உறவில் கணவன் மனைவி உறவில் ஈடுபாடு தன்மை ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குது ஜாதகத்துக்கு அப்படிங்கிறத காட்டுதுன்னு வச்சுங்களேன். ரெண்டு பேர்த்துக்குமே அது இருக்குது அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு தெரியுது. அப்போ இதுக்கு இதுக்கு வந்து இவங்களுக்கு புத்திரஸ்தானம் கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கும்போது இப்போ இவருக்கு ஐம்பத்தோரு வயசு வரைக்கும் இந்த புதன் மகா திசை நடக்குது. பெண்ணுக்கும் பார்த்தீங்கன்னா சுக்கிர திசையில் சனி புத்தி இப்போ நடக்குது. அவங்களுக்கு சுக்கிர திசை வந்து மார்காதிபதி திசையாக இருக்குது. பதினொன்றில் போய் உட்காந்து நடத்துது. அப்போ ரெண்டு பேர்த்துக்கும் தசா காலங்கள் அவ்வளோ ஒரு இவருக்கு பாக்கியாதிபதி திசையாக இருந்தால் கூட இப்போ இவரு ஜாதகப்படி உண்டுன்னு தான் சொல்லுது. ச அதாவது ஆண் ஜாதகப்படி ஒரு பாக்கியத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத போது உண்டு அப்படிங்கிறத சொல்லுது. அப்போ எப்போ கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்குது. சனி புத்தி முடிஞ்சதுக்கப்புறம் இந்த ஜாதகத்துக்கு எந்த மாதிரி ஒரு தன்மையை ஏற்படுத்தும் அப்படின்னு பார்க்கும்போது சனி புத்தி முடிஞ்சுன்னா அடுத்து வரக்கூடிய தசா காலங்கள் கேது தசா நடக்க போகுது. சனி புத்தி முடிஞ்சுன்னா கேது. இப்போ கேது எங்கே உட்காந்துருக்கா? சுகஸ்தானத்தில் தான் உட்காந்துருக்கா ஜாதகத்துக்கு. கேது கொடுப்பாரா? கேது சுகத்தை அறவே ஒரு கொடுக்க மாட்டார் என்ற ஒரு நிலைப்பாடு. ஆனால் கேது புத்தியில் புத்திரத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னு கேட்டால் கேது பகவான் வழியாக தான் நமக்கு அது கிடைக்குங்கிற ஒரு தன்மை. ஏன்னா ஜாதகத்துக்கு ஒரு சுகபோகமாக வாழணும். எது ஒரு சுகம் கொடுக்கும் அப்படின்னு பார்த்தா தத்துப்புத்திர யோகம் இந்த ஜாதகத்துக்கு ஒரு சிறப்பு நிலையை கொடுக்கும். ஏன்னா பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய கர்மஸ்தானம், கர்மஸ்தானத்துக்கு சொல்லக்கூடிய இடத்துல ராகு பகவான் உட்காந்துட்டான். ராகு பகவான் கர்மஸ்தானத்தில் இருக்கும்போது அந்நியத்தில் சார்ந்த ஒரு குழந்தையை, அந்நிய குழந்தையை எடுத்து வளர்க்கும் போது இவங்களுக்கு ஒரு குழந்தை அங்கீகாரமாக கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு தன்மை உண்டு. ஆனால் மனைவி ஸ்தானம் வீக்காக இருக்கிறதுனால அவங்க ஒரு ஹோமம் பரிகாரம் மூலிமா தெய்வம், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், மனைவி ஸ்தானத்துக்கு ஹோமம் செய்வது மூலிமா புத்திரத்தை அருளக்கூடிய தன்மை உண்டு அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அப்போ ஹோமங்கள் செய்தால் அவங்களுக்கு புத்திரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிற தன்மை உண்டு. அதுக்கு அடுத்தது, ஏன்னா மனைவி ஸ்தானத்தில் சிம்ம லக்னத்துக்கு ஐந்தாம் இடத்துல குரு அஷ்டமாதிபதி ஆட்சி பெற்றிருக்குது. ஆட்சி பெற்று அது வக்கரமானதுனால மனைவி ஸ்தானத்துக்கு ஒரு ஹோமங்கள் செய்வது சிறப்பை தரும். அதே மாதிரி அது ஆண் ஜாதகத்துக்கு அது சயான சுகத்தை கொடுக்கக்கூடிய இடமா போச்சு. ஆண் ஜாதகம் மகர லக்கணம் அது சயான சுகம். அப்போதான் அவங்களுக்கு ரெண்டு பேரும் சுகஸ்தானமே நல்லா இருக்கும்னு சொல்லுது ஜாதகம். அப்போ அந்நிய குழந்தையை எடுத்து வளர்க்கும் போது இவங்களுக்கு ஒரு குழந்தை கிடைக்கும். அதே மாதிரி ஹோமத்தின் மூலியமாக கிடைக்கும். எந்த காலகட்டத்தில் கிடைக்கும்னா இன்னும் கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷத்துக்குள்ளேயே உங்களுக்கு அந்த அமைப்பு ஏதோ ஒன்று எடுத்து செஞ்சாங்கன்னா அதுக்குண்டான ஒரு மாற்றத்தையும் இவங்களுக்கு ஒரு சந்தோஷ நிகழ்வையும் கொடுக்கும். ஏன்னா இப்பயே இவங்க வந்து குழந்தை இல்லை குழந்தைன்னு இவங்க வாழ்க்கையை அதாவது சந்தோஷமான வாழ்க்கையை ஒவ்வொருத்தரும் இழந்துக்கிட்டு இருக்காங்கன்னு தான் தெரியுது. அப்போ ஒரு அந்நிய குழந்தைய எடுத்து இவங்க வந்து தத்தெடுத்து வளர்த்தாங்கன்னா இவங்களுக்கு மீன் இவங்களுக்குன்னு ஒரு குழந்தை இவங்க வம்ச வழியில் வரக்கூடிய ஒரு தன்மையும் உண்டாகும், கிடைக்கக்கூடிய ஒரு யோகமும் உண்டு. அதனால் மொத அந்நிய குழந்தையை எடுத்து இவங்க தத்தெடுத்து வளர்ப்பது யோகத்தை கொடுக்கும் ஜாதகத்துக்கு. அப்போ தான் இவங்களுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். சந்தோஷம் கிடைக்கும் போது எல்லாமே கிடைக்குங்க. ஒரு மனுஷன் சந்தோஷமாக இருந்தால் அனைத்துமே வரக்கூடிய தன்மை உண்டு, அனைத்து நிகழ்வும் நடக்கக்கூடிய தன்மை உண்டு. அது மாதிரி இப்போதைக்கு இவங்கெல்லாம் குறையோடு இருக்கிறாங்க, கஷ்டத்தோடு இருக்காங்க. ஒரு மன ஒருத்தல் ஒரு சந்தோஷம் இல்லாத ஒரு நிலையில் இருக்கும்போது சந்தோஷத்த நிலையை வரவழைத்து கொண்டாருங்கன்னா இவங்க வாழ்க்கையும் இவங்க குடும்பமும் மேலும் மேலும் சந்தோஷம் அடையும் என்ற ஒரு கருத்தை முன்வைத்து ஹோமங்கள் மூலியமாகவும் அதே மாதிரி அடுத்த குழந்தை தத்தெடுத்தது மூலியமாகவும் இவங்களுக்கு புத்திர சந்தான பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டாகும் என்ற கருத்தை முன்வைக்கிறேன். ஆண் பெண் ஜாதகம் இரு ஜாதகத்துக்குமே இந்த வாய்ப்பு உண்டு. இதை நீங்கள் அனுபவிக்கும் போது இதை தெரியும். இந்த இந்த செயல்பாடு செய்யும் போது உங்களுக்கு உண்டான கர்மாவின் பலனை சுட்டி காட்டி கொண்டே இருக்கும். அதாவது நம் மனம் எப்படி இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் எல்லா நிகழ்வுகளும் நடக்கும். மனதை நம்ம எந்த அளவுக்கு வச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு எல்லாமே நன்மையாக நடக்கின்ற கருத்தை முன்வைக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர் சந்திரன்.